ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு வீடியோ வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு. இப்போ அது என்ன வீடியோ அப்படின்னா, ட்ரெயினில் வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லேப்டாப்பு, மொபைல் இதெல்லாம் சார்ஜருக்கு சார்ஜ் பண்ணுறதுக்காக சார்ஜர் கொடுத்துருப்பாங்க, ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி பேசிக்கிட்டு ஒரு ஃபேமிலி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கெட்டிலில் யூஸ் பண்ணி அதில் வெந்நீரை கொதிக்க வச்சு அதில் noodles பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்றாங்க. இது வந்து பார்க்குறவங்களே அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து ப்ளக் பாயிண்ட் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மொபைலை வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம், அதுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. தவிர மற்றபடி இந்த மாதிரி எதையுமே யூஸ் பண்ண வந்து கொடுக்கல. இந்த மாதிரி எதாவது யூஸ் பண்ணால் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரண்டு வந்து அளவாக தான் கிடைக்கும். இப்போ இதுக்கு வந்து நிறைய அதிகமான ஒரு கரண்ட் வந்து தேவைப்படும். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ட்ரெயின் பெட்டியை வந்து தீப்பிடிச்சு இப்போ இவங்க இவங்களால் வந்து பக்கத்தில் உள்ள அந்த பெட்டியும் வந்து தீப்பிடிக்கிற வாய்ப்புகள் இருக்குது. பக்கத்தில் வந்து ட்ரெயினுக்கே ஒரு ஆபத்து ஏற்பட வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப பெருமையாக வந்து வீடியோ போட்டிருக்காங்க. பாருங்கள், நான் வந்து இப்போ வந்து கெட்டில் வச்சுருக்கேன், அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கூல்ட்ரிங்க்ஸ் பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி பெருமையாக வந்து த கணவருக்கு வந்து போட்டுட்டு அவங்களும் போட்டு ஒரு வயசான பெண்மணி வந்து போட்டு வந்து பெருமையாக வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. ஏன்னா இவங்க ஒருத்தர் வந்து சாப்பிட்ரு இவங்க ஒருத்தர் வந்து சாப்பிட்றதுனால இப்போ என்ன ஆகும், அந்த பெட்டியில் உள்ள எவ்வளோ பேர் வந்து இருப்பாங்க, இவங்களெல்லாம் பாதிக்காதா? ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும் நடந்துருச்சு, திடீர்னு வந்து வெடித்து ஏதாவது வந்து ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பெட்டியில் உள்ள எல்லோரும் தானே பாதிக்கப்படுவாங்க. அதை பற்றி கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லாமல் இப்படி பண்ணுறாங்களே. இப்போ ரெண்டு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் மெட்ரோவில் கூட இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா க டெல்லி மெட்ரோவில் கூட போட்டிருந்தாங்க. ஹேர் டை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யூஸ் பண்ணி தலையெல்லாம் வந்து <clears throat> பண்ணியிருந்தாங்க. அப்போ கூட எல்லோரும் திட்டினாங்க, என்ன இவங்க இப்போ வந்து மெட்ரோவில் பண்ணுறீங்க அப்படின்ட்டு, இது ரொம்ப ஆபத்தான விஷயம் அப்படின்னா. அது எல்லாமே ப்ளக் போட்டுக்கிறது அப்படின்னால எல்லாமே வந்து மொபைல் அவசரமாக ஒருத்தருக்கு சார்ஜ் இல்லை போடணுங்கிறதுக்காக ட்ரெயினாக இருந்தாலும் சரி பஸ்ஸு எல்லாமே அது கொடுத்துருக்காங்க. அதை வந்து தவறாக அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ப பக்கத்தில் உள்ள எல்லோரும் வந்து ஒருத்தர் செய்த தவறால் வந்து பார்த்திங்கன்னா பொது இடத்துல ஒருத்தர் செய்த தவறால் என்ன ஆயிரும் அப்படின்னா நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. அது மிகப்பெரிய இது. ஏன்னா அது ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அந்த பெட்டியில் உள்ள எல்லோரும் வந்து பாதிக்கப்படலாம். ஏன்னா திடீர்னு வந்துச்சுன்னா உங்களால் என்ன பண்ண முடியாது. ரொம்ப தவறான விஷயம். இப்படிலாம் வந்து எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. ஒன்லி நீங்கள் வந்து மொபைலை மட்டும்தான் வந்து நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம், மற்றபடி எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதை படித்தவங்களா யாராக இருந்தாலும் சரி இப்படி வந்து செய்யவே செய்யாதீங்க. கெட்டியில் யூஸ் பண்ணுறது இது எதையுமே இந்த இப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. உங்கள் ஒரு நாள் வந்து ட்ரெயினில் பயணம் அப்படிங்கிறது ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள். அந்த ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு தராங்க. அந்த கிடைச்ச சாப்பாடை வாங்கி உங்களால் சாப்பிட முடியாது. அதுக்குள்ளே எதுக்காக பண்ணி சாப்பிடணும்? இல்லை இப்போவே கூட ஆர்டர் பண்ண முடியும், நிறைய வருது. ஆர்டர் பண்ணினா ரெண்டு மூணு ஸ்டேஷன்லேயே வந்து சாப்பாடை வந்து அவங்களே டெலிவரி பண்ணாங்க. அந்த உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டெலிவரி பண்ணுங்கள். ரெண்டு ஸ்டாப் தள்ளி தருவாங்க, அதை வாங்கி சாப்பிடுங்க. இல்லையா ட்ரெயின்லேயே சாப்பாடு தராங்க, இல்லை ட்ரெயின் டிக்கெட் கூடயே பணம் கொடுத்தா சாப்பாடு தராங்க. இப்படி நிறைய வசதிகள் இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ப கோவத்தோட நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு தவறான விஷயம். அப்படிலாம் தவறாக வந்து யூஸ் பண்ணாதீங்க என்றைக்குமே. இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.